Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களோடு இருப்பதாக. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை வந்து ஆஹ், நம்ம ஜெயிப்போம், வெற்றி பெறுவோம் நினைக்கிறோம். ஆனா நம்ம ஜெயிப்போம் வெற்றி பெற நினைக்கும் போது நாம் தோற்று வே- போக வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் உண்டு. நம்முடைய தோல்வி அவங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்குது. இன்னைக்கு உலகத்துல செக்குலர் வேலை செய்யறவங்க எத்தனை போட்டி போராமையோடு தான் வராங்க. அந்த படிப்பா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில ஒரு ஜெயிக்கும்னு நினைக்கும் போது அவங்க கூட சேர்ந்து அவங்க தோக்குன்னு நினைக்கிற கூட்டங்களும் உண்டு. நீங்க கூட உங்க வாழ்வில பல தோல்விகளையும் பல ஏமாற்றக்காரர்களையும் வஞ்சகர்களையும் சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. சந்திக்கும் போது ஒரு சில அந்த எதிர்ப்புகள், உங்களுக்கு உண்டாகிற நெருக்கடிகள் உங்களை தோண்டு போய் செஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு அந்த நல்ல பாடங்கள்லாம் கத்திருப்பாங்க. சக், நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு வரணும், எப்படி இருந்தாலும் முன்னேறணும், கண்டிப்பா முடியும் நினைச்சிருப்பாங்க. இதுதான் தானியேல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல அங்கே இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழுப்பி அவர்களுக்கு ஒரு சதி மோசம் பண்றாங்க. எப்படி ஆகிலும் உங்களை குற்றம் கண்டுபிடிக்க, எப்படி ஆகிலும் உங்களை கீழே தள்ளணும், இவங்க வளர்ச்சியை தடுக்கணும், இப்படி முன்னேற்றத்தை தடுக்கணும்னு நினைச்சு அவங்களுக்கு உபய தந்திரங்களை செய்யறாங்க. அப்போ அந்த ராஜாவுடைய சிலையை வணங்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனைக்கு தள்ளப்படுறாங்க. ஆனால் அவர்கள் கடவுள் மேல் இருக்கிற நம்பிக்கை, கடவுள் மேல் இருக்கிற பக்தி, அவரை ஏற்றுக்கொண்டதுனால உண்டாகிற அந்த புரிதல், அவங்க என்ன பண்றாங்க, அந்த தீய செயலுக்கு அந்த சிலை வணக்கத்துக்கோ அவங்க முற்படாமல் அவங்களை உயிரே போனாலும் பரவாயில்ல என்று சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு பொருத்தனை பண்ணி ஒரு காரியத்தை பேசுறாங்க. ராஜா சொல்றாரு, பரவாயில்ல, நாங்க இன்னொரு முறை மோள தாளங்களை அடிக்கிறோம், சத்தத்தை எழுப்புகிறோம், நாரசரம் தாளங்கள் வாசிக்கப்படும், நீங்க இன்னொரு முறை நீங்க விழுந்து பணிங்கள், நாங்க உங்களை ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டோம். செகண்ட் சான்ஸ் தராங்க. அப்போ அவர்கள் செகண்ட் சான்ஸ்ல என்ன பண்ணல, சரி ஓகே நம்ம பணிஞ்சு அஹ், வணங்கலாம் நினைக்கல. அப்பதான் அவங்களுடைய உண்மையான பக்தியை, உண்மையான இறைவன் இருக்கிற அன்பை சொல்லுகிறார்கள். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். உண்மையா ஒரு மனுஷன் இறைவனை வழிபடும் போது, இறைவனை சார்ந்து வாழும்போது, அவருடைய நம்பிக்கைக்குரியவனாக அவன் இருக்கும்போது அந்த மனிதனை எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் அவர் விட்டுக் கொடுப்பதே இல்லை. இங்க யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு ஒரு கடினமான ஒரு சட்டத்தை சொல்றேன். என்ன சட்டம்? அக்கினி சுவாலையில தள்ளிவிட்டு அவங்களை எரிக்க வைப்பதாக அந்த சட்டம். ஆனா இவங்க இப்படி நாங்க அதை வணங்க மாட்டோம் என்று கடினமா பேசும்போது ஏழு மடங்கு சூடு அங்கு ஏற்றப்படுகிறது. அக்கினி சுவாலை பயங்கரமா எரிந்து கொண்டிருக்கிறது. இப்போ அவங்களுடைய தீர்மானத்திலே உறுதியா இருக்காங்க. நாங்கள் ஆராதிக்கிற, வழிபடுகிற, நம்புகிற ஆண்டவர் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கு. ஒருவேளை அன்பு தேவ மக்களே, இறை நம்பிக்கை உள்ள ஆளா இருந்தால், கடவுளை சார்ந்து வாழ்கிற ஆளா இருந்தால், எத்தனை குற்றச்சாட்டுகளோ, எத்தனை சதி மோசங்களோ, எத்தனை கயவர்களோ உங்களுக்கு விரோதமாக எழுப்பினாலும் கண்டிப்பாக தோற்று போவார்கள். துஷ்டன் நீ வழியாக கடந்து வரல. யூதாவே, நீ பண்டிகை கொண்டாடு. நாகூம் மூணு பதினஞ்சுல வாசிக்கிறோம். அருமையான தேவ மக்களே, இறை நம்பிக்கை என்பது, கடவுள் நம்பிக்கை என்பது சாதாரண விஷயம் இல்லை. கண்ணுக்கு தெரியாத எத்தனை எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எத்தனை கயவர்கள், கண்ணுக்கு தெரியாத நமக்கு துரோகம் செய்கிற மக்கள் உண்டு. இறை நம்பிக்கை, கடவுள் பக்தி எந்த மனிதனுக்கு இருக்கிறதோ அவனை எல்லா இக்கட்டிலிருந்து, எல்லா ஆபத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி நீங்கள் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை தான். இதைத்தான் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தங்கள் வாழ்க்கை அனுபவத்தை சொல்கிறார்கள். நாங்கள் வழிபடுகிற, நாங்கள் நம்புகிற, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் இறைவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை இறைவனை நம்புகிறவர்களாக, வேதத்தை படிக்கிறவர்களாக, செவிக்கிற ஆளா இருந்தால் இந்த உலக பாவத்தை விட்டு விலகி இறைவனுடைய வழியிலே நீங்க கடந்து போகிற ஆளா இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பினாலும், எத்தனை சதி மோசம் நடந்தாலும் அவர்கள் விரித்த வலையிலே அவர்களை விழுவார். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையா இருப்பார். உங்கள் கால் சிக்கிக் கொள்ளாதபடி சடுதியான திகிலும் துஷ்டரின் பாழ்கடி போரும் போதும் நீங்க அஞ்சாமல் முன்னேறி போகிற ஆட்களா இருப்பீர்கள். இந்த வேத வாக்கியத்தின்படி, இந்த வார்த்தையின்படி தேவன் தம்முடைய பிரசன்னத்தினாலும் வல்லமையினாலும் உங்களை நிரப்புவாராக. நீங்கள் வழிபடுகிற, நீங்கள் ஆராதிக்கிற, நீங்கள் ஸ்தோத்தரிக்கிற, நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற இறைவன் இயேசு உங்களை எல்லா இக்கட்டுக்கும் ஆபத்துக்கும் விலக்கி காத்து சத்திற்கு மேலாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை அவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். God bless you. கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.